அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
ஒரு குடும்பத்தில் 6 பேர் இருக்கிறோம். 6 பேரில் ஒருத்தர் மட்டும் ஒரு நல்ல வறுமை இல்லாத, எந்த சாப்பாடு எதுவும் கஷ்டம் இல்லாத நல்லா இருக்கிறாங்க. 5 பேரும் பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்களே, அது 5 பேரும் பாவம் செஞ்சு
அவன் இப்போ தான் கேட்டார் விதிப்படின்னு.
5 பேருக்கும் ஒரு.
அதான் அவன் விதிப்படி 5 பேர் இருந்தானா 50 பேர் இருந்தானா அவன் விதிப்படி தான் வாழ்வான் முதல்ல. அதனால தான் பல வீடியோக்களில் சொல்கிறேன், நல்லா உழைக்க தெரிஞ்சுக்கணும் முதல்ல மனுஷன். அந்த உழைப்பு வந்து அவனை காப்பாற்றிடும். இன்னைய உலகத்தில் வந்து பசி பட்னியாக இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. காகிதம் பொறுக்கிறவங்க கூட பசி பட்னியாக இல்லை. ஆனால் உழைப்பு இல்லாத உட்காந்திங்கன்னா பசி பட்னி வரதான் செய்யும். நம்ம உழைச்சி நம்ம சாப்பிட்ணுன்ற எந்த தொழில் ஒன்றா செய்யலாம். திருடாத அடுத்தவன் சொத்தை கொள்ளடிக்காமல் உழைப்பு, உடல் உழைப்பால் எதை செய்தினாலும் நீ சாப்பாட்டுக்கு பஞ்சமே இருக்காது. அதுவும் தமிழ்நாட்டில். ஏன்னா தமிழ்நாட்டில் 5 ரூபாய் இருந்தாலும் சாப்பிட்லாம், 500 ரூபாய்க்கும் சாப்பிடலாம். வடநாடு பக்கம் போனீங்கன்னா அப்படிலாம் சாப்பிட முடியாது. வடநாடு பக்கம் போனால் சோறு கிடைக்கிறது துட்டு இருந்தால் கூட கஷ்டம். ஆனால் தென்னாட்டில் என்ன எவ்வளோ இருந்தாலும் இந்த அம்மா உணவுன்னு இந்த 1.5 ரூபாய் கொடுத்தா சாப்பிடலாம். சாப்பாட்டுக்கு எப்படி கஷ்டம் வரும்? அப்போ வேலை வெட்டி செய்யாத உட்காந்துன்னு இருப்பான் பொழுது யாருன்னா கொடுத்தா சாப்பிட்லான்ட்டு. அது மாதிரி இருக்கிறவன் எப்போவுமே வாழ்நாள் ஃபுல்லாக கஷ்டப்பட்ட சாவான். அப்படிப்பட்டவெல்லாம் இருக்கிறதோடு செத்து போகிறது மேல். தான் உழைப்பில் தான் வாழணும். என்னால் முடிஞ்சால் 4 பேர் கொடுப்பேன், முடியலையா நான் யாரும் கொடுக்க மாட்டேன், என்ன வரைக்கும் நான் சாப்பிட்றேன் சாப்பிட்ணும். ஆனால் அடுத்த உழைப்பில் நான் சாப்பிட்டேன்னா மிருகம் மாதிரி, அது மனித மாதிரியே கிடையாது. அதனால் உழைக்க கற்றுக்கணும். உழைக்காமல் ஊதியம் வராது, உழைச்சால் துன்பம் வராது. அதை உழைக்க கற்றுக்குங்க முதல்ல. உழைக்கலைன்னா சோறு வராது, எதுவும் வராது. யாராவது பாவம் பார்த்து போட்டால் பிச்சை எடுக்கிற கதை அது. அந்த மாதிரி வாழக்கூடாது. சொல்லு.
ஐயா, இப்போ நம்ம செய்கிற நல்லதும் கெட்டதும் வந்து நம்ம தான் செய்கிறோம். ஆனால் வந்து அதை நம்ம பிள்ளைக்கு எப்படி போய் சேரும் ஐயா?
உன் புள்ள எங்கேருந்து பிறந்தது? தனியாக பிறந்ததா? நீயும் உன் பொண்டாட்டியும் சேர்ந்து பிறந்ததா?
2 பேரும் சேர்ந்து.
அப்போ அதில் தானே போச்சு, அந்த விந்தில் தானே போச்சு அந்த பாவம். அப்போ அதை அனுபவிச்சு தானே ஆகும் உன் பாவத்தை.
ஆனால் செய்யறது நாங்கள் தானே ஐயா, செய்யறது நாங்கள் தானே செய்கிறோம்.
ஆ, செய்தது நீதான்பா, உன் உடம்புல தானே அதுக்கு போச்சு.
அது வேறு தானே.
அது எப்படி உன் புள்ளன்னு சொல்கிற? பாவம் நீ தான் பண்ண, உன் புள்ள நீ எப்படி சொல்கிற? இன்னொன்று போய் அது ஏதோ ஒன்று பிறந்தது, அது எப்படி உன் புள்ளன்னு சொல்கிற? எதை வச்சு சொல்கிற உன் புள்ளன்ட்டு?
ரெண்டு பேர் சேர்ந்து
எப்போ விந்துலேருந்து போச்சு பாவம்ன்றது விந்துல தான் இருக்குது. அதனால தான் சொல்கிறான், மூலமான குளத்திலே முளை தேர்ந்த கோரையை காலமே எழுந்து கருத்து நாலு கருத்து அறுப்பீராகில் பாலனாகி வாகலாம் பரபிரமம் ஆகலாம்னா. ஒரு மனுஷனுடைய செய்கிற நல்வினை தீவினை எங்கடாகுன்னா விந்துல தான் இருக்குது. அந்த விந்துல எது எது உருவாகுதோ அதெல்லாம் அந்தந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி அது அது குணத்துக்கு ஏற்ற மாதிரி பிறக்கும். அப்போ அந்த எல்லா பாவத்தையும் அதை அனுபவிக்க தான் செய்யும். ஏன் அது ஏன் நான் தானே செய்தேன், அது ஏன் பிறந்தணும்? பிறந்துட்டு பிறகு செய்யறது உனக்கு தான் சொந்தம். ஆனால் பிறக்கிறதுக்கு முன்னே செய்ததெல்லாம் அதுக்கு தான் சொந்தம். உன் சொத்து வச்சிருந்தா யாருக்கு சொந்தம்? பக்கத்து வீட்டுக்காரனுக்கு கொடுப்பியா? அப்போ யார் எடுத்து பார்த்த?
புரியுது.
அப்போ உன் பாவமாக அதான் எடுத்துக்கும் தெரியணும்.
அப்போது ஆசை தான் பிறப்புக்கு காரணங்களா? ஆசை தான் பிறப்புக்கு காரணம்.
பிறப்பு ஆசை மட்டும் காரணம் இல்லை, எல்லாமே காரணம். பிறப்புக்கு ஆசை மட்டும் காரணம் இல்லை, துன்பத்துக்கு அடிப்படையே ஆசை தான். ஆசை அடங்குச்சுன்னா துன்பம் அடங்கிடும். எவ்வளோ ஆசைப்படுறோமோ அதனால தான் சொன்னான் திருமூலர், அருமையின் அருமையின் ஆசை அருமையின் ஈசனுடன் இருப்பினும் ஆசை அருமையின். ஆசை படப்பட ஆய்ந்து வரும் துன்பங்கள் ஆசை விட விட ஆனந்தமாமேன்னா. அதனால் ஆசை எவ்வளோ நம்ம ஆசைப்படலாம், தேவைக்கு ஆசைப்படுறது தப்பு இல்லை. தேவைக்கு மேலே ஆசைப்பட்டோம்னா துன்பம் வரும். நம்ம தகுதிக்கு மேலே ஆசைப்படக்கூடாது. நம்ம தகுதி என்ன அதை பார்க்கணும். ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறான், ஒருத்தனுக்கு 1.5 லட்ச ரூபாய் கொடுக்குறான், ஒருத்தனுக்கு 50,000 ரூபாய் தான் சம்பளம். எனக்கு 1.5 லட்ச ரூபாய் போனோன்னா கிரிமினல் வேலை தான் செய்யணும். அப்போ துன்பம் வரதான் செய்யும். அது மாதிரி ஆசையை குறைச்சால் துன்பம் குறைஞ்சிடும், ஆசையை வளர்த்தா துன்பம் அதிகரிச்சிடும்.
ஆத்மன சாமி.
ஆத்மான சாமி. ஓகே.
என் பேர் டில்லி பாபு, பூந்தமல்லி பக்கத்துலேருந்து குத்தம்பாக்கத்துலேருந்து வரேன்.
ம் ஆ சொல்லுங்கள் சாமி.
சாமி, இப்போ ஒரு உயிர் வந்து இறந்து, ஒரு மனுஷன் ஆன்மா இறந்துடுது. அது இறந்து அது அடுத்த பிறப்பு எடுக்கிறதுக்கு அது முடிவு பண்ணுதா இல்லை இறைவன் முடிவு பண்ணுறாரு?
அடுத்த பிறப்பு இருக்குவா?
ம்
இங்கேருந்து வெளியே போனவர் முடிவு பண்ணிப்பார். வாழும்போதே அவர் முடிவு பண்ணிப்பார்.
ம்
இறக்குறது ஆன்மா இல்லை சாமி, இந்த உடம்பு தான்.
உடம்பு தான் இருக்குது.
ஆன்மா இறந்துச்சுன்னு சொன்னால் பிறவி கிடையாது.
ம்
இறந்ததுன்னா என்ன தான் பழுத்தது. இந்த உடல் மட்டும்தான் பிஞ்சாக இருந்து பூவாக இருந்து பிஞ்சாக இருந்து ஒரு நாள் பழுத்து விழுந்து போகுது. இந்த உடம்புக்கு மட்டும்தான்.
ம் ம்
ஆன்மா வந்து பிஞ்சாவும் கிடையாது, பூவாவும் கிடையாது, பழமும் கிடையாது. ஆனால் பழுத்துச்சுன்னு சொன்னால் அதுக்கு பிறவி கிடையாது. எப்படி பழுக்கும்? வயசுக்கு ஒரு இது தெரியுது.
உடலுக்கு தான் பழகு காலம்.
கால மாற்றத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி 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 ஒரு நாள் ஊந்துது, திரும்பி அப்படியே வந்த மாதிரியே போயிடுது.
ம்
ஆனால் இந்த உடலும் இந்த உடல் போத மனம் எப்படி அது கூட போய் சேரும்? இந்த மனம் எதெல்லாம் பண்ணிச்சோ அதெல்லாம் ஆன்மாவை தொத்திக்கும்.
ம்
மனம் சுத்தமாக இருந்தால் அதுக்கு பிறவி கிடையாது. மனசில் எதெல்லாம் பதிவு பண்ணுதோ, நல்லது கெட்டது பாவ புண்ணியம் எதெல்லாம் பதிவாகுதோ அதெல்லாம் ஆன்மா சுமந்துன்னு போய் திரும்பவும் இன்னொரு பிறவி எடுத்தே தீரும். பிறவி எடுக்கக்கூடாதுன்னா நம்ம என்ன பண்ணணும்? முதல்ல ஆன்மா ஏற்கனவே சுத்தமான பொருள் தான், அது சுத்தம் பண்ண வேண்டிய வேலை கிடையாது.
ம்
ஆனால் நம்ம சுத்தம் பண்ண வேண்டிய பொருள் மனம்.
வாழும்போதே நான் என்னால் எந்த காரியமும் நடக்க போகிறது இல்லை, நான் எதுக்கும் காரணகர்த்தா இல்லை அப்படின்ற தெளிவோட ஒரு ஒரு காரியமும் செய்ய செய்ய அந்த காரியத்தினால வரக்கூடிய பாவமோ புண்ணியமோ நல்லதோ கெட்டதோ என்னை வந்து சேராது.
ம்.
ஒரு உயிரை கொன்னா பாவமா புண்ணியமா?
பாவம் தான்.
பாவம்தான். ஆனால் மகாபாரத போரில் என்ன பண்ணா அர்ஜுனன் என்ன பண்ணா பயப்படுறான். தாத்தாங்கிறாரு, குருங்கிறாரு, மாமங்கிறான், சித்தப்பங்கிறான், பெரியப்பங்கிறான், இவங்க எல்லாரையும் நான் எப்படி கொல்றதுன்னு பயப்படும் போது என்ன பண்ணுறான், டேய் நீ கொல்லனா நான் கொல்லுவேன்டான்றான். நீ கொல்ல போறேன் நான் கொல்ல போறேன்னா, நீ கொல்ற நீ கொன்னன்னா பாவ புண்ணியம் ஒன்று வந்து சேரும். நான் பெரிய வீரன், என் முன்னாடி யார் நின்னாலும் தெய்வதாட்சணமே இல்லாமல் சாவ வச்சிருவேன் நீ பண்ணனால், தன்முனைப்போடு பண்ணால் அந்த பாவமும் புண்ணியமும் உன்னை வந்து சேர்ந்துடும்.
ம்.
ஆனால் உன்னை நான் தான் இயக்குறேன், நான் தான் உன்னை கொல்ல சொல்கிறேன்.
ம்.
இப்போ நீ என்ன பண்ணோம், என்னோட வேலைக்காரன் அப்படின்ற பாவனையோட நீ கொன்னன்னா எந்த பாவமும் புண்ணியமும் உன்னை வந்து சேராது.
ம்.
எல்லாமே நான் தான், எல்லாமே என்ன தான் வந்து சேரும்.
ம்.
அப்போது பாவ புண்ணியம் இல்லாமல் ஒரு காரியம் செய்யணும், மனம் தூய்மையாக இருக்கணும். மனம் தூய்மையாக இருந்தால் பிறவின்றது இல்லை.
ம்.
அப்போ பிறவியை யாருன்னு தீர்மானிக்கிறது? மனம்.
ம்.
அந்த மனசுக்கு அந்த பிறவியை தீர்மானிக்கக்கூடிய செயலுக்கு காரணமானது நம்மளுடைய செயல். செயல் தான் எல்லாத்துக்கும் காரணம்.
ம்.
அதுக்கு அடிப்படையாக இருக்கிறது அவங்கவுங்க மனம்.
ம்.
இந்த மனசை சுத்தமாயிட்டா பிறவின்றது இல்லை சாமி.
ம்.
அதை சுத்தம் பண்ண தான் இறைவன் ஒரு ஒரு வாய்ப்பை கொடுக்குறான். சரி, போன பிறகு போனது போயிடுச்சு, இந்த பிறவிலையாவது நீ சுத்தமாக வந்துரு அப்படின்னு இன்னொரு பிறவி கொடுத்து உன்னை குளிச்சு முழிச்சு வாப்பா கோயிலுக்குள்ள அப்படின்னு அனுப்புகிறான்.
ம். ம்.
நான் என்ன பண்ணுறேன், குளிச்சு முடிச்சுட்டு திரும்ப அதிலே தான் போய் வந்துருக்கிறேன்.
ம். மறுபடியும் மறுபடியும் அதிலே தான்.
ஒரு நாள் கோயிலுக்குள்ளே எனக்கு போக தெரியல. அப்போ அழுக்கிலேயே படிஞ்சு அழுக்கிலேயே வாழ்ந்துட்டுருக்கேன். அப்போ மனம் சுத்தமானா பிறவி நின்றுடும்.
ம்.
எல்லாத்துக்கும் அடிப்படை காரணம், நான் பிறக்கிறதுக்கு காரணம், நான் இறக்கிறதுக்கு காரணம், எல்லாத்துக்கும் அடிப்படை மனம் மட்டும்தான். வேறு எந்த பொருளும் கிடையாது. வேறு எந்த பொருளுக்கும் அந்த தகுதி கிடையாது. என் பிறவியை தீர்மானிக்கிறது மனம்தான். இறைவனுக்கு எதுக்கும் சம்மந்தமே கிடையாது. நான் இன்னொரு நல்ல வீட்டில் பிறக்கணும், நல்லா படிச்சிருக்கணும், நல்ல செல்வந்தனாக இருக்கணும், நல்ல பிறவி வாங்கணும், எல்லாத்துக்கும் காரணம் மனம்தான்.
மனம்.
என்னோட மனசுக்கு ஏற்ற மாதிரி செயல் செய்ய போகிறேன், செயலுக்கு ஏற்ற மாதிரி பாவ புண்ணியம் வரப்போகுது, பாவ புண்ணியத்துக்கு ஏற்ற மாதிரி பிறவி கிடைக்க போகுது.
இல்லை சாமி, இப்போது ஒருத்தர் இப்போ கர்ப்பமாக இருக்க சொல்ல அந்த கர்ப்பத்தில் வந்து அந்த மனம் அங்கே போய் புகுறதா இல்லை பிறந்த பிறகு போய் உள்ள இறங்குதா?
இது கர்ப்பத்தில் இருக்கும்போது அம்மாவோட உயிர் காற்றுல வாழுது. அதுக்குன்னு சுயமாக மூச்சு காற்றே கிடையாது.
இல்லை சாமி, இப்போ அதுக்கு அவங்க சுவாசத்தில் வளருது. இப்போ இந்த ஆன்மா வந்து அந்த உடலை அந்த அந்த உயிர் தான் தேர்ந்தெடுக்க போகுதுன்னு அப்பவே உள்ளே போகுதா இல்லை பிறந்த பிறகு?
அதை தான் இறைவன் முடிவு பண்ணுறான்.
ம்.
ஏன்னா இந்த உயிர் தானாக போய் எதுலேயும் போய் பூந்துக்க முடியாது.
ஆ இன்னார் வீட்டில் ம்
அதை சேர்த்து வைக்கிறதுக்கு ஒரு பொருள் வேணும். அந்த பொருளை அந்த கடமையை இறைவன் செய்கிறான். இங்கே செத்து போட்டேன், நான் போய் யார் கர்ப்பமாகறாங்கன்னு போய் பூந்துக்க முடியுமானா பூந்துக்க முடியாது.
ம்
எனக்கு அந்த சக்தி இல்லை. ஏன்னா வந்ததே தெரியாது எனக்கு, நான் எப்படி போக முடியும்? வந்ததும் தெரியாது, எப்படி போக போகிறேன்னு எனக்கு தெரியாது.
ம்
அப்போ எதுவுமே எனக்கு சம்மந்தம் இல்லை. இது ரெண்டுத்தையுமே செய்ய போகிறவன் யாருன்னு சொன்னால், உள்ளே வர்றதுக்கு காரணமானவன் எவனோ அவன் தான் வெளியே போகிறதுக்கும் காரணமானவன்.
ம் ம்.
இங்கேருந்து வெளியே கொண்டு போனவன் இன்னொரு கருவில் போய் சேர்க்கக்கூடிய சக்தி அவன்கிட்ட தான் இருக்குது. என்னோட பாவ புண்ணியத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு கருவை உருவாக்கி அந்த கருவில் சேர்க்கக்கூடிய வேலையை மட்டும்தான் இறைவன் பண்ணுறான். நானாக அதை பண்ணவே முடியாது.
இப்போ இந்த தாய் இந்த வயிற்றுல போய் இந்த இந்த ஆன்மா உள்ளே போகிறோன்னா அந்த தாயோடைய கர்ப்பத்தில் ஃபஸ்ட்டு உயிர் மட்டும்தான், அந்த தாயோடைய உயிர் மட்டும் தான் இருக்கும்.
ஆமாம்
வெளியே வந்து பிறந்த பிறகு தான் அந்த ஆன்மா போய் இல்லை இணைக்க வைக்கிறது. அது அதான் அதுக்கு வரைக்கும் வந்து அவங்களோட தாயோடைய உயிரில் மட்டும்தான் வந்து வளருது.
ஆமாம், அப்போ தான் அதுக்கு சுய உயர்வு வருது. ஆமாம்
ஆனால் இப்போ அந்த ஆன்மா வந்து டிசைட் பண்ணி வைக்க இறைவன் தானே டிசைட் பண்ணி வைக்கிறார், இந்த உயிருக்கு தான் இது பண்ணி போகணுன்ட்டு.
ஆமாம், அதுதான் காரணம்.
அதுக்கான இன்ப துன்பத்தை ம்
நீ வாழும்போதே எப்படிலாம் வாழ்ந்தையோ உன் கணக்கு முடிய எனக்கு தெரியாது வயசு என்ன, எப்போ போக போகிறேன்னு தெரியாது. ஆனால் நான் எப்போ போக போகிறேன்னு இறைவனுக்கு தெரியும்.
ம்
சரி, இந்த உயிருக்கு நெருங்கிடுச்சு காலகட்டம், இது இவ்வளோ பண்ணியிருக்குது, அப்போ என்ன பண்ண, இந்த பாவ புண்ணியத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு கூட்டை இறைவன் ரெடி பண்ணுவான்.
ம்.
இது இங்கே போகிறதுக்கும் அங்கே உள்ளே போகிறதுக்கும் டைம் கரெக்டாக இருக்கும்.
அது வந்து இறைவனுடைய செயல் தான்.
இறைவனால் மட்டும்தான் சாத்தியம்.
ஆனால் ஆன்மாவோட செயல் கிடையாது, தெரியாது.
ஆன்மாக்கு அதுக்கு தெரியாது தெரியாது, அதுவாக எதையுமே பண்ணுறது கிடையாது. இறைவன் ஒரு வாய்ப்பை கொடுக்குறான்.
ம்
இதுக்கு சுயம் அறிவு இல்லை.
ம்
சுய அறிவு இல்லாதனால தான் மனுஷனாக பிறந்து செத்து கிடக்குது, உயிராக பிறந்து செத்து போகுது. இதுக்கு சுய அறிவு வந்துட்டால் பிறவி இல்லை, சாக வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
சுய அறிவு இல்லாதனால தான் செத்து செத்து பிறக்கிறோம்.
அது சுய அறிவு எப்போ எப்போ
ஞானம் அடைஞ்சால் சுய அறிவு வந்துச்சுன்னு அர்த்தம்.
தேர்ந்தெடுக்கும்?
ஆமாம், ஞானம் அடையணும்.
அது அடைஞ்சால் மட்டும்தான் சுய அறிவை தேர்ந்தெடுக்க முடியும்.
ஆமாம், உலகத்தை பார்க்கறத நிறுத்திட்டு எப்போ அது தன்னை நோக்கி பார்க்கக்கூடிய நேரத்தை அது இன்க்ரீஸ் பண்ணுதோ. 1 hour பாடம் பண்ணிட்டேன் சாமி போதும் சாமின்னு போகாமல் இந்த 1 மணி நேரம், 2 மணி நேரம், 2 மணி நேரத்தை 3 மணி நேரம், 3 மணி நேரத்தை சாயங்காலம் இப்படின்னு மாற்றி மாற்றி தன்னை நோக்கி உட்கார்றதுக்கான நேரத்தை எப்போல்லாம் அந்த மனம் இன்க்ரீஸ் பண்ணுதோ அப்போ உலகத்துக்கு அதுக்குமான தொடர்பு கெட்டுன்னு போகுது.
திசையை திருப்பினா தான் வழி பிறக்கும்.
அதுதான் அதுக்கு வழி. உலகத்தை பார்க்குற வரைக்கும் அதுக்கு பாவ புண்ணியம் நிச்சயம்.
ம்
தன்னை நோக்கி இருக்கிற சக்தியை அந்த டைமை அது எப்போ இன்க்ரீஸ்லாம் பண்ணுதோ அப்போது உலகத்துக்கும் அதுக்குமான தொடர்பே கட்டாயி போகுது.
ம்
அதுக்கு பாவ புண்ணியமே கிடையாது. ஏன்னா செயலே அங்கே நடக்க போகிறது கிடையாது. போய் தவத்தில் போய் உக்காந்துட்டேன், மணிக்கணக்காக நான் உட்காந்து பண்ணிக்கிறேன், அங்கே ஏதாவது செயல் நடக்க போதா?
ம். ஒன்றும் தெரியாது.
நடக்க போகிறது கிடையாது. அப்போ எதுவுமே என்ன தொட போகிறதும் கிடையாது. ஏற்கனவே இருக்கிறதையும் அழிக்கக்கூடிய அக்னி அங்கே உருவாகினுக்குது.
ம்
இந்த நெருப்பு ஏதோ இந்த பிறவிக்கு மட்டும் இல்லை, எத்தனையோ பிறவி சேர்த்து வச்சு அந்த பாவ புண்ணியம் எல்லாத்தையும் இந்த உள்ளகிற அக்னி எல்லாத்தையும் அழிச்சிரும்.
ம்.
இது அதுக்கு மட்டும்தான். அதை ஏற்றி வைக்கிறதுக்கு தான் ஒரு குரு வேணும். ஏன்னா அந்த குரு கிட்ட மட்டும்தான் அந்த அக்னி இருக்குது, வேற எந்த குரு கிட்டையும் அந்த அக்னி இல்லை சாமி.
இல்லை சாமி, அது ஒன்றா நிச்சயம். அது நான் ஒன்று இந்த குருநாதர் வழியால் தான் பார்த்துருக்கேன்.
அதை தான் நம்ம குருநாதர் பண்ணார். தொட்டு காட்டி அந்த தீட்சையை கொடுக்கும்போதே தனக்குள்ளே இருக்கிற அந்த அக்னியை உள்ளே ஏற்றி வச்சு, இந்த அக்னியை நீ ஊதி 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 அணையாமல் பார்த்துக்கோ. அணையாமல் பார்த்துக்கினா என்ன போகிறோம்? இந்த பிரிவில் செஞ்ச கர்மாவெல்லாம் அழியும். அது மட்டும் இல்லைப்பா, இதை நீ நல்லா ஏற்ற ஏற்ற ஏற்றணும். எத்தனையோ பிரிவுகள் செஞ்ச அந்த பாவ புண்ணியம் எல்லாத்தையும் அழிச்சு உன்னை ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடும்.
ம்
அப்போது பிறவி எடுக்க வேண்டிய அவசியமே உனக்கு இல்லாத போயிடும்.
ம்
அந்த அக்னியை தான் ஐயா ஏற்றி வைக்கிறார், குரு ஏற்றி வச்சு. அதை எத்தனை பேர் அணையாமல் பார்த்துக்கிறாங்கன்னு தெரியல, எத்தனை பேர் மணிக்கணக்காக ஊதினுங்கிறாங்கன்னு தெரியல. ஊதினுங்கிறதுக்கு அது எரிஞ்சுன்னு இருக்கும், ஊததை நிறுத்தினா அதுவும் குறைச்சிக்கும்.
ம் கண்டிப்பாக.
புரியுதுங்களா? அதுதான் சாமி. பிறவி வேணான்னா இதை நம்ம பண்ணி ஆகணும்.
ம்.
அதுக்கு நேரத்தை இன்க்ரீஸ் பண்ணணும்.